ஏழரை சனி மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய தீமைகளை கண்டிப்பாக செய்யும்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி வந்து விரயம் போன்ற அமைப்புகளை கொடுக்கும். வீட்டில் வந்து மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அருமையான வருமானம் வரப்போகிறது. ரிஷபராசிக்கு நான் ஆகா ஓஹோன்னு சொல்லுவேன், தொண்ணூறு மார்க் கொடுப்பேன்.
ஆஹா.
லாபம் கிடைக்க போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. காதல் சக்சஸ் ஆக போகுது, தொழில் சக்சஸ் ஆக போக போகுது. எனக்கு போட்டியாக ஒருத்தன் இருக்கிறான், அவனை என்னால் ஜெயிக்கவே முடியல, ஜெயிக்க போறீங்க. ஒரு தொழில் முன்னேற்றம், தொழிலுக்கான படிக்கட்டுகள் உருவாகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பணம் வரப்போகிறது, வேலை மாற்றம் போன்றவைகள் நன்றாக இருக்கும். இழந்த தைரியம் உங்களுக்கு திரும்ப வரப்போகிறது. கடகராசிக்காரர்கள் கண்களில் கண்ணீர் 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 என்பதுதான் உண்மை. பாத்ரூம்ல போய் கடகராசிக்காரர் அழுதவன் எவ்வளோ பேர். இத்தனை கெடுதல்களை செய்த சனி உங்களுக்கு நன்மைகளை செய்யும்லாம் சொல்ல மாட்டேன். இழந்த பணத்தை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த மரியாதையை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த ஒரு கௌரவத்தை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த தன்னம்பிக்கையை திரும்ப கொண்டு வரைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நன்மைகள் வரக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, ஒரே நிமிஷத்துல பலனை முடிச்சிடலாம், நல்லா இருக்க போறீங்க.
ஆஹா.
இந்த அஷ்டமச்சனி ஏழரை சனி காலங்களில் வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் எதுவுமே இருக்கக்கூடாது. சிம்மராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். Don't invest, புதிய இன்வெஸ்ட் வேண்டாம். வேலை விஷயத்தில் மேலதிகாரியோடு முரண்பாடுகள் வரும். கன்னிராசிக்காரர்களுடைய மனைவிகள் சந்தேகப்படுவார்கள். பெரிய கெடுதல் பண்ண மாட்டாருங்க. பெரிய கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காது. குடும்பத்தில் குழப்பங்கள் வரும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
மேஷ ராசிக்கு இந்த sanipeyarchi என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்?
மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஏழரை சனி.
மேஷராசிக்காரர்களுக்கு எடுத்தோன்னே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து பதினோராம் இடம்னு சொல்லப்படக்கூடிய நல்ல இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய ஏழரை சனி ஆரம்பத்தில் அவங்க இருக்கிறாங்க. மேஷராசிக்கு நான் இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு பிரிவாக மேஷராசிக்கு பலன்களை பிரிப்பேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு பொங்கு சனியாக இந்த ஏழரை சனி மேஷராசிக்காரங்களுக்கு வேலை செய்யுன்றதுனால ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சோ அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. இவர்களுக்கு வீடு வாகன சேர்க்கை, வீட்டில் வந்து மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு, ஐம்பது வயதிற்கு உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் நம்ம வந்து பெரும்பாலும் ஐம்பது வயசுக்காரங்களை வந்து நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் வாழ்க்கையில் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறார்.
ஆமா,
நம்முடைய சோஷியல் மீடியாவை கூட யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா thirty five to forty five தான் நிறைய பேர் பார்க்குறவங்க பார்க்குறவங்களா இருப்பாங்க.
நிறைய பேர் இருப்பாங்க. ஆமா.
இளைய பருவத்தினர் இப்போ தான் உள்ளே வர்றாங்க. சனினாலே அவங்களுக்கு என்னன்னு தெரியாது, அதை அடையாளம் காட்டக்கூடியவர் தான் சனி. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி வந்து விரயம் போன்ற அமைப்புகளை கொடுக்கும். அதுலேயும் இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போவே ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு மேஷராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. உதாரணமாக இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது.
ஆயினும் இப்போது நான் சொன்னதைப் போல ஜென்மச்சனி அமைப்புகளில் தான் அவர்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். ஆகவே இப்போது சில அடிப்படை விஷயங்களை தான் செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜென்மச்சனி ஆரம்பிக்கும் போது அந்த sanipeyarchi கொடுமையான பலன்கள் செய்யும். ஆக ஒட்டுமொத்தமாக ஏழரை சனி மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய தீ தீமைகளை கண்டிப்பாக செய்யும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா மேஷராசியில் கூட பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம்னு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருங்க பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால வரவுகளுக்கேற்ற செலவுகள் போன்ற அமைப்புகளை பன்னிரெண்டாம் இடத்தை விரயச்சனின்னு நாங்கள் சொல்லுவோம். விரயம்னா உங்களுக்கு அதிகமான செலவுகள் இருக்கும். அதிகமான செலவுகள் இருக்கும்னா உங்களுக்கு பணம் வந்து தானே தீரணும், கடன் வாங்கியெல்லாம் செலவு பண்ண முடியாது. மேஷராசிக்காரர்களுக்கு அருமையான வருமானம் வரப்போகிறது.
ஓ!
நல்ல வருமானம் வரும், நல்லா சம்பாதிப்பீங்க. வேலை தொழில் அமைப்புகள் எல்லாவற்றிலும் நிறைவான தன்மைகள் இருக்கும். அளவுக்கு அதிகமாகவே வருமானம் வரும். இது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தை. இந்த ரெண்டு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறாக இருக்கட்டும், இந்த ரெண்டு வருஷமும் கிட்டத்தட்ட அளவுக்கு அதிகமாகவே வருமானம் வரும்.
இருபத்தி ஆறு. ம்.
ஆனால் என்ன ஒன்று, பத்து பைசா சேர்த்து வைக்க முடியாது.
செலவாயிடும்.
எவ்வளவுக்கு ஆமாம் எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு வருமானம் வருதோ அதை விட ஒரு பங்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். பொருள் சேர்க்கை இருக்கும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஜாலியாக இருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பிற்பாடு வரப்போகின்ற ரெண்டரை வருஷத்தில் அடுத்த சனி பயிற்சியில் உங்களுக்கு ஜென்மச்சனி வரப்போகுது. அப்போ ஒரு ஃபீல் வரணும் உங்களுக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ வருமானம் வந்தது, அவ்வளோ செலவு பண்ணோம், அவ்வளோ ஜாலியாக இருந்தோம், இப்போ என்னடா ஒன்றுமே வருமானத்தை காணோம், சாப்பாட்டுக்கே வெளியே காணோமே அப்படின்ற மாதிரி வரப்போதே அப்படின்ற மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் அந்த விரயச்சனி. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து செலவுகளை அதிகமாக கொடுப்பார். பெரிய சோதனைகள்லாம் எதுவும் கொடுக்க மாட்டார். ஆரம்ப நிலைகளில் என்ன ஒன்று, சில பேருடைய புரிதல்களை கொஞ்சம் கொடுப்பார். ஏதாவது ஒரு தொழில் அமைப்புகளில் ஒரு ஆர்வ ஆர்வத்தை கொடுப்பார், புதிய வேலை மாற்றத்தை கொடுப்பார், புதிய வேலை தொழில் அமைப்புகளை கொடுப்பார். ஆனாலும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற மாதிரி ஐம்பது வயது தாண்டியவர்கள் எல்லாருக்குமே யோக பலன்களை தான் மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். புதி புதிதாக இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாரையும் கேட்டுக்கிட்டிங்கன்னா தொழில் முன்னேற்றம் போன்ற அமைப்புகள், வருமானம் கூடுதலாக வரக்கூடிய தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், வியாபாரம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், வேலையில் நல்ல மாற்றம், வருமானம் வரணும்னா சம்பளம் கூடணும் இல்லையா, பதவி உயர்வு கிடைக்கணும் இல்லையா, அது எல்லாமே இந்த பன்னிரெண்டாம் இடத்து சனியில் நிச்சயமாக கிடைக்கும்.
ஆமா. ஓ!
ஏழரை சனி ஆரம்பம்னு கண்டிப்பாக நீங்கள் பெருசாக இதை இது பண்ணிக்கூடாது.
ம்.
நடுப்பகுதி தான் தீய ப பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆக மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது இன்னும் ஒன்றும் பார்க்கணும், எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரியான பலன்களை சனி கொடுத்துட்றதில்லை.
ம். ம்.
இப்போ இந்த பெயர்ச்சியில் சனி குருவோட வீட்டுக்கு வர்றார்.
ம்.
அதாவது ஏழரை சனி சனி குருவோட வீட்டில் இருக்கும்போது அவர் ஒரு சாந்தமான மனநிலைமையில் இருப்பார் என்பது தான் உண்மை. ஆக குருவோட வீட்டில், சுபருடைய வீட்டில் மேஷராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கும்போது பயணம் சார்ந்த விஷயங்கள், செலவுகள் சார்ந்த விஷயங்கள், நன்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள், சொந்த பந்தங்கள்கிட்ட கொஞ்சம் ஜாலியாக இருக்கக்கூடிய அமைப்பு, அடிக்கடி பயணம் போவதன் மூலமாக நன்மைகள், நீங்கள் டூர் போகிறீங்களோ அல்லது அஃபிஷியலாக போகிறீங்களோ அதன் மூலமாக ஒரு நல்ல பண வரவுகள் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது.
ஓ! போறீங்க. ம்.
பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா இது இதுக்கடுத்து இன்னொன்று, ஒரு கிரகத்தில் மட்டும் பலன் இல்லை, சனி மட்டும் பலன்களை கொடுக்க போறதில்லை, மற்ற எட்டு கிரகம் இருக்கிறது.
ம். ஆமா.
அப்போ அந்த மற்ற கிரகங்கள் அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த sanipeyarchi பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட அதற்கடுத்து வரப்போகின்ற raku kethu பயிற்சி ஒரு மாசத்திலேயே வரப்போகுது, அது பதினோராம் இடத்துல வரப்போகுது.
ம்.
அப்போ அந்த பதினோராம் இடம் என்பது லாபத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு.
ஓ!
ஆக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இரண்டு வருட காலமும் பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறதாங்க உண்மை.
ஆ.
தயவுசெய்து நீங்கள் பாட்டில் வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். நிச்சயமாகவே மேஷராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருப்பது செலவுகளை கொடுக்கக்கூடியது ஒன்று என்றாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவில் raku kethu பயிற்சிகள் வலிமையாக இருக்கின்றன.
வலிமையா இருக்கு. ம்.
ஆகவே இளைய பருவத்தினருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான அமைப்புகள் இருக்கும். இப்போ டிராவல் கிராவல் போயிட்டு வர மாதிரி இருக்கும்.
ம்ஹ்ம்.
சில பல பழக்க வழக்கங்கள் இருக்கும், சிலருடைய அறிமுகங்கள் இருக்கும். பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல படிப்பு வரும். வியாபாரி ஆ திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் தடையில்லாமல் நடக்கும்.
திருமணம் போன்ற விஷயங்கள் ஐயா? திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் நடந்துரும். ஆ, செலவில்ல, சுப செலவு.
செலவு, கல்யாணம் கல்யாணம்னாலே செலவு தானே.
ஆ. ஆ.
சுப செலவுகள் மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும்.
திருமண பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி ஒருபோதும் திருமணத்தை தடுப்பதே இல்லை.
இல்லை.
திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஆகவே மேஷராசிக்காரர்கள் இந்த சனிப்பெயர்ச்சியை, ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியை பற்றி கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம்.
சிறப்பா ஐயா சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு கையில நிறைய வருமானம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருஷத்தை மனசுல வச்சுக்கிட்டு இப்பவே அந்த வருமானத்தை நல்ல முதலீட்டுகள்ல மாத்திருங்க, இல்ல சுப செலவுகள்ல மாத்திருங்க. சிறப்புங்க ஐயா. அடுத்து ரிஷப ராசிக்கு இந்த sanipeyarchi எவ்வாறு அமைய இருக்கின்றதுங்க ஐயா?
ரிஷபராசிக்கு நான் ஆகா ஓஹோன்னு சொல்லுவேன்.
ஆ, ஆஹா, அடா அடா அடா.
தொண்ணூறு மார்க் கொடுப்பேன், தொண்ணூறு மார்க் கொடுப்பேன்.
ம்.
ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து சனிப்பெயர்ச்சியை மட்டும், அதை இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு பலன்கள் இல்லை.
இல்ல.
நீங்கன்றது யாரு? இந்த கையா இல்லது இந்த கையா காலா?
ம்.
இல்லை, நீங்கள் இந்த கை கால்கள் முகம் எல்லாம் சேர்ந்த ஒட்டுமொத்த உருவம். அப்போ ஒன்பது கிரகங்களும் எப்படி இருக்குன்றதை ஒரு ஆவரேஜாக வச்சு பார்த்து தான் சனிப்பெயர்ச்சியாக இருந்தாலும் பலன் சொல்ல முடியும்.
ம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் பத்தாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல இருந்து பதினோராம் இடம்னு ஒரு லாபஸ்தானத்தில் வர்றார். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி மூன்று ஆறு பதினோராம் இடங்களில் மட்டும்தான் சனி பகவான் மிகப்பெரிய யோக பலன்களை செய்வார்.
பதினொன்னு.
இன்னொன்று, பருத்தி புடவையாக காய்ச்சதுன்னு வேணாலும் நினச்சிக்கோங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர் தான் யோகர்.
ஓ.
ஏற்கனவே ராசிக்கு யோகராக இருக்கக்கூடிய இந்த இவர் யோகர் பதினோராம் இடத்துல குருவின் வீட்டில் சுப வீட்டில் வர்றார். அப்போ ஆகா ஓகோன்னு சொல்லலாம்.
பா.
அதனை அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ராசியில் இருக்கக்கூடிய குரு அப்படியே ரெண்டாம் இடத்திற்கு மாறப்போகிறார்.
ம்.
அப்போ ரெண்டு பதினோராம் இடங்கள் பணத்தை பற்றி குறிக்கக்கூடியது. வாழ்க்கையே பணத்தில் தாங்க இருக்கு. பணம் இருந்தால் எதையும் சமாளிச்சுக்கலாம். அம்மாவை தவிர வேற எல்லாத்தையும் பணத்தால் விலைக்கு வாங்கிட முடியும்.
சம ஆமாங்க ஐயா.
இல்லையா?
ம்.
அப்போ அந்த மாதிரியான அமைப்புகளில் மற்ற பெயர்ச்சிகளும் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை, ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு, மாறப்போகிறார். சனி பயிற்சி நடந்த ரெண்டு மாசத்துல guruppeyarchi ரெண்டாம் இடத்திற்கு வரப்போகிறது.
ம். இருந்துச்சு. ம். ம்.
இரண்டு பதினோராம் இடங்கள் வலுவாக இருந்தாலே ஒருவருக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் நல்லாக இருக்கும், லாபம் கிடைக்கப் போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு.
இருக்கும்.
வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில லாபம் வரும். ரெண்டாவது பதினோராம் இடத்துடைய மிகப்பெரிய ஒரு சுருக்கமான வார்த்தை வெற்றி, சக்சஸ் கிடைக்க போகுது.
ஓ, சக்சஸ்.
எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆக போறீங்க. வயதிற்கேற்றாற் போல சக்ஸஸ் ஆக போறீங்க. காதல் சக்ஸஸ் ஆக போகுது, தொழில் சக்ஸஸ் ஆக போக போகுது.
ம்.
சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள், ஒரு கோர்ட்டு கேஸு, நீங்கள் உடனே இருபது வயசு பையனே பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம். ஒரு ஐம்பது வயசுக்காரர் இருக்கிறார், நாற்பது வயசுக்காரர் இருக்கிறார். ஒரு நீண்ட கால சட்ட போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கோர்ட்டில் இருக்குது, கேஸில் இருக்குது, அதில் இருக்குது, ஒரு பங்காளிங்களுக்குள்ள தகராறு இருக்குது, சொத்து பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் கூட வேண்டாம், எனக்கு போட்டியாக ஒருத்தன் இருக்கிறான், அவனை என்னால் ஜெயிக்கவே முடியல, ஜெயிக்க போறீங்க, வெற்றி கிடைக்க போகிறது.
பா. ம்.
இதை வந்து நீங்கள் பொதுவாக உங்களுடைய ஜாதக தசாபுக்தி அமைப்பிற்கு ஏற்றாற் போல யாரிடம் தோல்வி அடைந்திருக்கிறீர்களோ, எதில் தோல்வி வரும் என்று நினைத்திருக்கிறீர்களோ, எதை ஜெயிக்கவே முடியலன்னு இருக்கிறீங்களோ, இந்த சனி பயிற்சியில் ஜெயிக்க போறீங்க.
ம்.
ஒரு பழக்க வழக்கத்தை கூட ஜெயிக்க முடியலங்க.
சிறப்பு சிறப்பு.
ஒரு சாயந்தரமான ஒரு ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வருது, எப்போ பார்த்தாலும் இந்த பழக்க வழக்கம் எனக்கு இருக்குது, இந்த பழக்க வழக்கத்தினால சமூகத்தில் எனக்கு கெட்ட பேர், வீட்டில் யாரும் மதிக்கலை, குழந்தைகள் மதிக்கலை, அந்த இப்படி இருக்குது, அல்லது நானே டிஸ்டர்ப் ஆகிறேன்.
ம். பேர் இருக்கு.
இந்த பழக்கத்தை வெற்றி கொள்ளப் போகிறீர்கள்.
வா.
மனக்கட்டுப்பாடு வரப்போகிறது, வெற்றி கிடைக்க போகிறது, குடும்பம் அமைதியாக இருக்க போகிறது, குழந்தைகள் நல்லா இருக்க போகுது, கணவன் உறவு நல்லா இருக்க போகுது, மனைவி உறவு நல்லா இருக்க போகுது, பிரிந்திருந்த கணவன் மனைவின்னு சொல்லப்படக்கூடியவர்கள் சேர்ந்து வாழ போறீங்க. ஏற்கனவே கோர்ட்டுக்கு போயிருக்கிறவங்களாம் திரும்பி வர போறீங்க. பாக்கியங்கள் கிடைக்க போகிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது, தாத்தா பாட்டி ஆக போறீங்க. இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை அமைப்புகளில் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன கிடைக்கல வயதிற்கேற்றார் போல இவைகள் எல்லாமே இந்த பதினோராம் இடத்துல இருக்கின்ற சனினால அற்புதமாக கிடைக்குங்க.
ம்.
இன்னும் ஒன்று என்னன்னா, ஒரு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களுக்கு நீங்கள் போக போகிறவங்க அவங்கள எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். போக போகிறோம்.
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இல்லை, வெளிமாநிலத்தில் வெளிநாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட இருக்கின்ற இடங்களிலேயே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குடும்பம், குடும்ப அமைதி, குடும்ப நிம்மதி, குடும்பம் ஏற்படக்கூடிய தன்மை, கணவன் மனைவி உறவு சீராக இருக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வெற்றிகரமான நல்ல சனி பயிற்சியாக தொண்ணூறு மார்க் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இது இருக்கு.
இல்லை. சிறப்புங்க ஐயா. சமூக வலைத்தளத்துல ஒரு டேப்பை திறந்தா அப்படியே பணமா கொட்டுது. அதுல வந்து ரிஷபம்னு போட்டு இப்போ அது வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க சொல்றதை அப்படியே நாங்க அதை கற்பனை பண்ணி பார்க்குறோம். இந்நேரம் கமெண்ட் பாக்ஸ்ல ரிஷபராசிக்காரர்கள் உங்களை ஆற தழுவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பாசிட்டிவா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது mithunam. mithunam ராசிக்கு எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்காரர்களுக்கும் அவர் யோகர் தான். இப்போ இவ்வளோ நாள் ஒன்பதாம் இடத்துல இருந்தார்.
ம். ம்.
ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அவர் பாக்கிய தடைகளை கொடுப்பார். ஒரு பாபராகிய சனி வந்து கே கோண அமைப்புகள் இருக்கக்கூடாது, கேந்திர அமைப்புகளில் தான் இருக்கணும்னு சொல்லுவோம். இப்போது பத்தாவது கேந்திரத்துக்கு வந்திருக்கிறார். பத்தாம் இடம் நல்லதான்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் நல்லதில்லை தான், ஆனால் ஒன்பதாம் இடத்தை விட நல்லது.
ஐயா நேற்று வந்து நீ எனக்கு நல்லது பண்ணல, இன்றைக்கி வந்து நல்லது பண்ணலைன்னு கூட கெட்டது பண்ணாத ஒரு இடத்துல வந்திருக்கிற. ஆக பத்தாம் இடத்துல வரக்கூடிய சனி பெரிய அளவில் நல்லது தான் செய்வார். இன்னொன்று ரெண்டு மாதத்துலேயே வந்து உங்களுக்கு குரு பகவான் ஜன்மத்திற்கு ராசிக்கே மாறி ராசியை சுபத்துவப்படுத்த போகிறார். அடுத்து ஒரு ஒரு மாதத்துலேயே அது குரு குரு பயிற்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய raku kethu பயிற்சியில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல கேது வரப்போகிறார். நான் சொன்ன மாதிரி ஒன்பது கிரகங்களையும் அப்படியே ஒரு மாதிரி பச்சு தான் பலன்களை எடுக்க முடியும். பத்தில் இருக்கக்கூடிய சனி பெரிய கெடுதல்களை சர்வ நிச்சயமாக செய்ய மாட்டார். தொழில் பற்றிய முன்னேற்றங்களை கொடுப்பார். குருவை போலவே ஒரு பாபகிரகம் குருவின் வீட்டில் வருது. உங்களுக்கு குருவின் வீடு வந்து ஒரு சுபத்துவமான ஒரு வீடு. ஒரு நல்ல கெட்ட பலன்களை மட்டுமே செய்யக்கூடிய சனி நல்ல வீட்டின் வர வரப்போகின்ற தன்மை இருக்கின்ற வீட்டின் அடிப்படையில் கொஞ்சம் நல்ல பலன்களை தான் செய்யும்.
ஆ.
ஆக தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்க முடியும். ஆரம்பித்தா முதல்ல கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. கஷ்டப்படுங்க, என்ன இப்போ எதில் தான் கஷ்டப்பட்டால் நல்லது கிடைக்க போதே.
ஆமா.
ஒரு தொழில் ஆரம்பித்தோன்னு உங்களுக்கு அப்படியே எல்லாம் வந்து கொட்டிடணும்னு அவசியம் இல்லையே. படிப்படியாகத்தானே. ஒரு கோபுரத்தின் உச்சியில் ஏறினா கூட இங்கேருந்து இங்கேருந்து இப்படித்தானே ஏறுறீங்க. ஆக ஒரு தொழில் முன்னேற்றம், தொழிலுக்கான படிக்கட்டுகள் உருவாகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்படியே படிப்படியாக கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க முடியும். வேலை மாற்றம் போன்றவைகள் நன்றாக இருக்கும். அதன் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஒரு தைரியமாக எதையும் செயல்படக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. மிதுன ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு எப்படி இருந்தாங்கன்னு கேளுங்க, உடனே அப்படியே கண்ணில் தண்ணி ஊற்றும். அந்த அளவுக்கு அஷ்டமச்சனியால் பாதிக்கப்பட்டார்கள்.
ஆமா. பாதிப்பட்டாங்க.
அந்த அஷ்டமச்சனி அமைப்புகளெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. அப்போ அந்த அஷ்டமச்சனி காலத்தில் கெட்டுப்போன தொழில் அமைப்புகள், வேலை இழந்தவர்கள், சஸ்பெண்ட் ஆனவங்க, தொழில் கெட்டு போனவங்க, வியாபாரம் கெட்டு போனவங்க, விவசாயம் கெட்டு போனவங்க, பிழைப்பு கெட்டு போனவர்கள் எல்லாருக்குமே அந்த பிழைப்பை நல்லபடியாக உண்டாக்கி கொடுக்கக்கூடிய பத்தாம் இடத்து சனி ஓரளவுக்கு நல்லாவே வருவாருங்க.
வருவாரு.
பணம் வரப்போகிறது. ராசி சுபத்துவம் அடைகிறதுனால கொஞ்சம் தைரியமாக இருப்பீங்க, புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு பெரிய தைரியம் மிதுன மிதுன ராசிக்காரங்களுக்கு வரும். தைரியம் இருந்தாலே போருங்க.
ஆமா.
வாழ்க்கையில் எதை இழந்தாலும் நீங்கள் இழக்கலாம், தைரியத்தை மட்டும் இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது.
இழக்கவே கூடாது.
இதில் ஒரு கதை கூட சொல்லுவாங்க, அஷ்டலட்சுமியில் எல்லா லட்சுமிகளும் போயிட்டாங்களாம், தைரிய லட்சுமி மட்டும் அந்த வீட்டில் இருந்தவொடனே திரும்பி ஏழு லட்சுமி வந்துட்டாங்களாம்.
ஆ. எல்லாருமே வந்துட்டாங்க. ஆ.
என்னன்னா தைரிய லட்சுமி இருக்கிற இடத்துல தான் நாங்கள் இருப்போம்னுவாங்க.
நாங்க இருப்போம்.
அதே மாதிரி இழந்த தைரியம் உங்களுக்கு திரும்ப வரப்போகிறது என்பது தான் உண்மை.
திரும்ப
சொந்த ஊரில் எதையும் சாதிக்க முடியாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு பூர்வீகத்திலேயே சாதிக்கக்கூடிய தன்மைகள் இனிமே வருங்க. ஒரு மாவட்டம் விட்டு மாவட்டம் தாண்டியவர்கள் திரும்ப வந்து ஊருக்கே வந்து எதையும் பண்ண முடியும். விவசாய தொழிலில் ஒரு மாதிரியாக நம்பிக்கை இல்லாமல் இருந்தவர்களுக்கு அதற்கான ஒரு அமை அமைப்புகள் எல்லாமே நல்ல விதமாக வரும். குடும்பம் நல்ல விதமாக இருக்கும். பொதுவாகவே பன்னிரெண்டாம் இடத்தை பத்தாம் இடத்துல இருந்தால் சனி பார்ப்பார். பார்வைகளுக்கு தான் இங்கே பலன். ஒரு மிக மிக முக்கியமான ஒன்று, இது வரைக்கும் சேர்த்து வைக்க முடியாமல் இருந்தது மீனராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக வருது. ஒரு பத்து பைசா நம்ம வருமானம் வந்தாலும் எட்டு பைசா செலவு பண்ணோமா, ரெண்டு பைசா சேர்த்து வச்சோமா என்கின்ற மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும். அதுவே ஒரு பெரிய கிஃப்ட். சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வருது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கிஃப்ட் இல்லையா?
ஆமா.
ஆகவே விரயங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய அமைப்பு, வேலை தொழில் அமைப்புகளில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு என மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நான் எழுபத்தி ஐந்து மார்க் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த sanipeyarchi நல்லாவே இருக்கும்.
எழுபத்தஞ்சு மார்க்.
ஒன்பது கூடியவர் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் என்பது ஒரு வகையில் ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். ஆகவே வேலை நிரந்தரம், தொழில் நிரந்தரம், எல்லா வகையிலையும் வருமானம் வரக்கூடிய அமைப்பு, வர்ற வருமானத்தை செலவு செய்யாமல் பிடிச்சு வைக்கக்கூடிய அமைப்புன்னு இந்த sanipeyarchi ரெண்டு வருஷ காலத்திற்கு சூப்பராக எழுபத்தஞ்சு மார்க் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்குங்க.
சிறப்புங்க ஐயா. பாஸ் மார்க்கையும் தாண்டி உங்களுக்கு எழுபத்தஞ்சு மார்க் கொடுத்துருக்காங்க. பாசிட்டிவ் சைடை பார்த்துட்டு வெற்றிகரமான உங்க பாதையை செலுத்துங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கடகம். கடகத்திற்கு இந்த sanipeyarchi எப்படி அமையுதுங்க ஐயா?
கடகராசிக்காரங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, ஒரே நிமிஷத்தில் பலனை முடிச்சிடலாம், நல்லா இருக்க போறீங்க.
ஆஹா, ஆடடா,
ஏன்னா கடகராசிக்காரங்க ஐயோ பாஸ்ட் ரெண்டு வருஷத்தை அதை நினச்சி பார்த்தோம்னா அடிக்க, ஆமாம், உலகத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாரிடையுமே அதிகமாக jaathakam பார்க்க jothidam பார்க்க வந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா கடகராசியும் கும்பராசியும் தான்.
கதறி இருக்காங்க ஐயா
கடகராசிக்காரர்கள் கண்களில் கண்ணீர் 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 என்பது தான் உண்மை. கடந்த ரெண்டு வருட காலமாக ஜோதிடத்தை நம்பாத கடகராசிக்காரர்கள் கூட நம்பிட்டாங்க.
கூட. ஆஹா,
அந்த அளவுக்கு ஒரு பகுத்தறிவாத நாத்திகவாதம் பேசினவங்க கூட என்னமோ கடிக்குதே என்னமோ இடிக்குதேன்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருட காலமாக வயதிற்கு ஏற்றாற் போல கடகராசிக்காரர்கள் நல்லா இல்லை. ஒரு இளைஞனை போய் கேளுங்க, ஒரு இளைஞனையோ ஒரு இளைஞின்னு சொல்லப்படக்கூடிய யுவதியவோ நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்கவுங்க வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல ஏமாற்றம் ஏமாற்றம் ஏமாற்றம், மன அழுத்தம். பாத்ரூமில் போய் கடகராசிக்காரன் அழுதவன் எவ்வளோ பேர். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சோதனைகளை அட்டமத்து சனி என்கின்ற எட்டாம் இடத்து சனி கடந்த ரெண்டு வருஷமாக இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பூசம் ஆயில்யம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களும் கடுமையான பலன்களை நடத்தி ஆகிப்போச்சு. இப்போ அவங்களுக்கு நான் சொல்ல போகிறது என்னன்னா, இத்தனை கெடுதல்களை செய்த சனி உங்களுக்கு நன்மைகளை செய்யும்லாம் சொல்ல மாட்டேன். கெடுதல்களை தரக்கூடிய, அதாவது நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்க வேணாங்க, கெட்டது நின்னா போரும் இல்லையா?
ஆமா,
அட்டமத்த சனியுடைய கெடுதல்கள் நிற்கப் போகிறது என்பதே கடகராசிக்காரர்களுக்கு காதுல தேன், காதுல மட்டும் இல்லை வாயிலையும் காதுலையும் சேர்த்து தேன் பாயக்கூடிய ஒரு அமைப்பு.
அப்பா
ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு இப்போது மிகப்பெரிய சோதனைகளை கொடுத்து வாழ்க்கைனா என்ன, கஷ்டம்னா என்ன, குடும்பம்னா என்ன, கணவன் என்ன, மனைவி என்ன, ஆண் என்ன, பெண் என்ன, காதல் என்ன, காதலி என்ன, வாழ்க்கை வேலை அமைப்புகள் என்ன, பொருளாதாரம் என்பது என்ன, பணம் என்பது என்ன என்பதை பற்றி புரிந்து நல்லா புரிய வச்சுட்ட அஷ்டமத்து சனி இப்போ விலகுதுங்க. இது ஒன்றே உங்களுக்கு போகிறோம். கடந்த காலங்களில் கடுமையான பிரிவு, இழப்பு, துயரம் போன்றவைகளை அடைந்தவர்கள் எல்லாருக்குமே உயிர் உறவுகளை தவிர, நீங்கள் இறந்து போன ஒரு உயிர் உறவை திரும்ப கொண்டு வர முடியாது, ஆனால் இழந்து போன பணத்தை திரும்ப கொண்டு வரலாம். ஆக திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் இந்த எட்டாம் இடத்திலிருந்து விலகி ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக செய்யும். இழந்த பணத்தை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த மரியாதையை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த ஒரு கௌரவத்தை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த தன்னம்பிக்கையை திரும்ப கொண்டு வரைக்கும். இழந்த தன்னம்பிக்கை தைரியம் வந்துட்டாலே போறோம் இல்லையா? அருமையாக இருக்குதுங்க. அட்டமத்து சனி விலகிறதுன்றது ஒரு பெரிய ரிலீஃப். உண்மையில் கடகராசிக்காரங்க யாரையாவது ஒருத்தர் நீங்கள் கூப்பிட்டு வச்சு ஒரு இன்டர்வியூ எடுங்களேன், யாராக இருக்கட்டுமே, ஐயோ நான் இப்படிப்பட்ட கஷ்டம் அப்படிப்பட்ட கஷ்டம், என் வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு இனம் புரியாத அழுத்தம், மன அழுத்தம், கலக்கம், வண்டி ஓட்டுறதுக்கு பயந்தவங்க அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ, தூங்கினா அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ, பிள்ளைக்கு எப்படி ஆகிடுமோ, பொண்டாட்டிக்கு இப்படி ஆகிடுமோ, புருஷனுக்கு இப்படி ஆகிடுமோ, இந்த மாதிரியான அத்தனை அமைப்புகளிலும் கெட்டு நொந்து போன அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நல்லவைகள் நடக்க காத்திருக்குதுங்க. ஒரு அஞ்சு பர்சன்ட் கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே விதிவிலக்கு இருக்குது.
ஆ
தொண்ணூறு சதவீதம் பேர் கஷ்டப்பட்டாலும் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் பேர் நல்லா தான் இருந்தாங்க, பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை.
நல்லா தான் இருந்திருக்காங்க.
அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இழந்தவைகளை மீட்டு தரக்கூடிய அமைப்பாக வரும். நல்லவைகள் நடக்கும். இதுவரைக்கும் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்த திருமணம் நடக்கும்.
ம்.
முதல் திருமணம் தோல்வியுற்று ரெண்டாவது திருமணம், ஃபஸ்ட்டு மேரேஜ் தான் இப்படி ஆகிப்போச்சு, ஏன் தப்பு தாங்க அப்படியாங்க, விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன். செகண்ட் மேரேஜாவது நிலைக்குமா, சந்தோஷமாக இருக்குமா?
ம்.
அந்த செகண்ட் மேரேஜ் அமைப்புகளுக்குள்ளவங்களுக்கு நல்லா இருக்க போகுது, அவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் ஆகுது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, வாழ்க்கையில் செட்டில் ஆகாதவங்களுக்கு செட்டில் ஆக போகுது, வேலை கிடைக்க போகுது, தொழில் அமைய போகுது.
ம். குழந்தை பாக்கியம். ம். ஆமா.
இது வரைக்கும் நஷ்டத்தில் போய்கிட்டு இருந்த தொழில் அப்படியே நல்லபடியாக நடக்க போகுது, வியாபாரம் நல்லா இருக்க போகுது, போட்டியாளர்கள் அப்படியே விலக போகிறாங்க, உங்களை ஆப்போசிட் பார்ட்டி புரிஞ்சுக்க போகிறாங்க.
ஆ.
கணவனை மனைவி புரிந்து கொள்ளுதல், காதலனை காதலி புரிந்து கொள்ளுதல், உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்களை விட்டு விலகி இருந்தவங்க திரும்ப உங்களுக்கு வரப்போகிறாங்க.
புரிந்து கொள்ளுதல்.
மனசு சந்தோஷமாக இருக்க போகுது.
ம்.
மனசு சந்தோஷமாக இருக்க போதுன்னா உங்களை சுற்றி கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன இது வரைக்கும் நடக்கலையோ அதெல்லாம் நடக்கணும் இல்லையா?
நடந்துரும். ம்.
இது வரைக்கும் இல்லாத ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் இந்த சனி பயிற்சியில் ஆரம்பத்திலே வந்துருங்க. ஒரு ரெண்டு மாசமாக கடகராசிக்காரர்கள் பரவாயில்லன்ற மாதிரி தான் இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
அப்போ அந்த கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நன்மைகள் வரக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. கடகராசிக்காரர்கள் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவேன். ரெண்டு வருஷமாக இது வரைக்கும் இருந்து வந்த வாழ்க்கை என்பதே ஒரு சக்கரம் தான், ஒரு வட்டம் தான்.
ம்.
ஆக அந்த வட்டத்தில் இரண்டு வருடம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சற்று நிம்மதியும் புத்துணர்ச்சியும் மிக பெரும்பான்மையான நன்மைகளும், எதில் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆனீங்களோ, எங்கே அடி விழுந்ததோ அந்த இடத்துலேருந்து நிவாரணமும் நிவர்த்தியும் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல சனி பயிற்சியாக அறுபது மார்க் கொடுக்கக்கூடிய அளவில் கடகராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குது இந்த sanipeyarchi.
யாராவது ஒத்த வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லுவாங்களான்னு நினைச்ச இடத்துல இவ்வளவுமே பாசிட்டிவா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கவலையே படாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது simmam.
சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது. நான் அடிக்கடி சொல்லுவேன், விதியை விட விதி விலக்குகள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
கடகராசிக்காரர்களை பற்றி இப்போ பேசணும், ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்கன்ட்டு. இந்த அளவுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு சோதனைகள் இருக்குமா அப்படின்னா இருக்காது அப்படிங்கிறது தான் ஒரு விதி. சிம்மராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா ஜோதிடத்தில் நிறைய விதி விலக்குகள் இருக்குது.
இருக்கு.
அத்தி புத்தார் போல அபூர்வமாக அட்டமத்து சனி வருகின்ற பொழுது அந்த சனிக்கு, அதாவது ராசிக்கு ஏழாம் இடத்துல சனிக்கு பின்னாடி ஒரு கிரகம் நின்னா எட்டாம் இடத்து சனி பலன்களை கெடுபலன்களை தரமாட்டார் என்பது கோச்சார வேதைன்னு ஒன்று சொல்லுவோங்க.
ம்.
அதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த இடம், இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்போதுமே நடக்காது. இந்த சர்க்கிளில் எப்பாவது ஒரு தடவை வரக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ ச மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழரை சனி அட்டமத்து சனி வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குது. அட்டமத்து சனினாலே அப்படியாக்கும் இப்படியாக்கும், ஓடி போனவனுக்கு ஒம்பதுல குரு, மாட்டிக்கிட்டவனுக்கு எட்டில் சனின்னுவாங்க, அட்டமத்து சனின்னுவாங்க.
ம். ம்.
இது இதோடைய பழமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ.
ஓடி போனவனுக்கு ஒம்பதுல குரு, மாட்டிக்கிட்டவனுக்கு அட்டமத்து சனின்னுவாங்க.
ஒன்பதுல குரு.
ரெண்டு பேர் திருட போனானோ, ரெண்டு பேர் திருட போய் திருடிக்கிட்டு இருக்கும்போது ஊரில் வீட்டுக்காரங்க வீட்டுக்காரன் ஊரில் எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க.
ஆ. ம்.
அதில் ஒருத்தன் திருட்டில் வந்தவனில் ஒருத்தன் வந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டான்.
ஓடிட்டு.
இந்த ஒருத்தன் மாட்டிக்கிட்டான். மாட்டிக்கிட்டவன க மரத்தில் தென்னை மரத்தில் கட்டி வச்சு தோலை உரிச்சிட்டாங்க.
ம்.
இந்த மாட்டிக்கிட்டவன் இருக்கிறான் இல்லையா, அவனுக்கு அட்டமத்து சனி.
ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு. தப்பு பண்ணாலும் ஓடி போயிட்டான், போனவன் மாட்டிக்கிட்டான்ற மாதிரி அட்டமத்து சனியில தான் எல்லாம் தோலை உரிக்கிற விஷயங்கள், மரத்தில் கட்டி வைக்கிற விஷயங்கள்லாம் நடக்கும் என்பதுதான் உண்மை.
முதல்ல குரு மாட்டிக்கிட்டான்.
ஆயினும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு ஆறுதலாக கோட்சார வேதை என்கின்ற அளவில் ஒன்றரை ஆண்டு காலம் ஏழாம் இடத்துல ராகு வர்றார். இந்த ஏழாம் இடத்துல ராகு வர்றது எட்டில் இருக்கக்கூடிய அட்டமத்து சனியை கெடுபலன்களை தரவிடாமல் தடுக்கக்கூடிய அமைப்பு. இது எல்லா ராசிக்காரங்களுக்கும் வருமா? போன தடவை கடகராசிக்காரங்களுக்கு வந்ததானா? இல்லை. ஒரு ஒரு சுருக்கு ஒரு சு ஒரு சர்க்கிளில் எப்போதோ ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய கோச்சார வேதை தற்செயலாக நல்ல நிகழ்வாக கொடுத்து வைத்தவர்களாக சிம்மராசிக்காரர்களுக்கு இது வருது.
வேறு
இது என்னுடைய என்னுடைய அத்தனை காணொலிகள்லையும் நான் இதை வந்து என்னுடைய சேனல்லையும் இதை பற்றி நான் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம் பதிவு பண்ணியிருக்கீங்க. ம்
ஆகவே சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக எந்த விதத்திலையும் அஷ்டமத்து சனி பெரிய அளவில் கஷ்டங்களை கொடுக்காதோ கொடுக்குமோ என்று பயப்பட தேவையில்லை.
தேவையில்லை.
ஆனால் ஒன்று சொல்லுவேன், மே மாதம் பதினெட்டாம் தேதி தான் raku peyaarchi நடக்குது. மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி sanipeyarchi நடக்குது. அப்போ ஏப்ரல் மே இந்த நாற்பது நாள் இருக்கு இல்லையா, இந்த நாற்பது நாட்களுக்குள்ளேயே அட்டமத்து சனி தன்னுடைய வீரியத்தை காட்டுவார். ஆக நான் கொஞ்சம் நுணுக்கமான ஜோசியன், நான் கொஞ்சம் எல்லாத்துலேயும் டீப்பாக உள்ளே போவேன்.
ம் ம்
இந்த ஒன்றரை மாதம் அஷ்டமச்சனி ஆரம்பித்து ஏப்ரல் மே மாதங்களில் எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக, இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில், காசு பணம் விஷயத்தில் அட்டமத்து சனின்றதுனால, அட்டமத்து சனின்னா என்னங்க, தூண்டில் போடுற விஷயங்கள் தாங்க.
ம்
ஒரு லட்ச ரூபா கூட உனக்கு பத்து லட்ச ரூபா தர்றேன் அப்படி ஒரு ஆசை வார்த்தையை காட்டி ஆசை வார்த்தையை காட்டி பணத்திலேயோ வேறு விதங்கள்லையோ.
ஓ, ஈர்ப்பு. ஆ காட்டி
அட்டமத்து சனி என்பது என்ன, ஒருத்தர் மேலே ஈர்க்கப்படுகிறீங்க, காதல் தோல்வின்னு இப்போ சொன்னேன்.
ம்
உங்கள் வாழ்க்கையிலேயே இளம் பருவத்தில் வரக்கூடிய காதல் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். அட்டமத்து சனியின் நோக்கம் வாழ்வை புரிந்து கொள்ள வைப்பது, அதை அழுத்தமான வழிகளில் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது.
புரிந்து கொள்ள
ஆக எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம்.
ஏமாற்றம் ஏமாற்றம்.
ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்காரருக்கு பணம் போச்சுன்னா ஏமாற்றம், இருபது வயசுக்காரருக்கு லவ் இந்த ஒரு பிரேக்கப்னு சொல்கிறாங்களே, பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா ஏமாற்றம்.
ம் ஆமாம், லவ் போச்சுன்னா ஆமாம் ஏமாற்றம்.
ஆக அந்தந்த வயதுகளில் உங்களுக்கு எது முக்கியமோ அதை தடுக்கக்கூடிய அமைப்புகள் அட்டமத்த சனியுடைய இயல்பு. இந்த நாற்பது நாள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாற்பது நாளில் வந்து கொஞ்சம் கடுமையான பலன்கள் ஏற்படும். இதற்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் இருக்காது. அதற்கடுத்து raku kethu பயிற்சி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆரம்பிக்கும். ஆக ஆரம்பத்திலும் முடிவிலும் மட்டும் சில பல அமைப்புகளை சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தரும். Don't invest, புதிய இன்வெஸ்ட் வேண்டாம்.
வேண்டாம்,
ஷேர் மார்க்கெட்டு கிட்ட போயிடாதீங்க. இந்த ஆசை வார்த்தை காட்டுறவங்கள வேண்டாம். மிக மிக முக்கியமாக பணத்தை பத்திரமா இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. கிரெடிட் கார்டுன்ற ஒன்று இருக்கிறதே மறந்துடுங்க.
மறந்துரு.
உங்களுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க. ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன், அவனுக்கு கொடுத்தேன், இவனுக்கு கொடுத்தேன்றது வேண்டாம். மாமன் கூட மச்சான் கூட சேர்ந்து இந்த தொழில் பண்ணேன் இந்த தொழில் பண்ணேன், இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலை விஷயத்தில் மேலதிகாரியோட முரண்பாடுகள் வரும். அவர் கூட அப்படி இவர் கூட இப்படின்னு வரும். நான் இன்னும் ஒன்றும் கூட கொஞ்சம் வேடிக்கையாக சொல்லுவேன். இந்த அஷ்டமச்சனி ஏழரை சனி காலங்களில் வெக்கம் மானம் சூடு சொர்ணம் எதுவுமே இருக்கக்கூடாது.
எல்லாவற்றிலும் கொஞ்சம் நீக்குப்போக்காக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு.
ம்.
ஆயினும் பெரிய கெடுதல்கள், சாதகமற்ற தன்மைகள் எதுவும் கண்டிப்பாக சிம்மராசிக்கு வேதை அமைப்புகளில் ராகு வந்துடுறதுனால கண்டிப்பாக இருக்காது.
சிம்ம இருக்காது. சிறப்பா சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு அஷ்டம சனி வருதே அப்படின்ற ஒரு பயத்துல இருந்தீங்க. ஒரு தெளிவு இப்ப கிடைச்சிருக்கும் இல்லையா? அந்த தெளிவோடு தைரியத்தோடு இருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது kanni ராசி.
கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது சாதகமான நல்ல இடமான ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு வருகிறார்.
ம்.
கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க.
ஓ.
இப்போ ஏற்கனவே நான் சொன்னேன், மூணு ஆறு பதினொன்றில் மட்டும் வரும்போது அவர் நல்லா இருப்பார். மற்ற எல்லா இடத்துலையும் அவர் தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அப ஒரு சு அசுபரான ஒரு கிரகம்.
ம்.
அப்போ எல்லா இடத்துலையும் அப்போ மனுஷன் வாழணும் இல்லையா? என்னதான் எத்தனை தடவை சனி வந்தாலும் வாழ்க்கை என்பது நகர்ந்து போய்கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று தானே.
ஓ. ம்.
ஏழாம் இடத்துல வரும்போது எதையாவது கெடுதல் பண்ணுவாரா? அப்படிலாம் பெரிய கெடுதல் பண்ண மாட்டாருங்க. ஒரு இயல்பான சில விஷயங்கள்ல நமக்கு தடைகளை கொடுப்பார். பொதுவாக ராசியிலிருந்து ஏழாம் இடத்துலேருந்து சனி இருந்து உங்களை பார்த்தா நீங்கள் பிடிவாதக்காரனாக ஆயிடுவீங்க.
ஓ.
You are not flexible. ஊரோடு ஒத்து போவது தான் நல்ல இயல்பான ஒரு வாழ்க்கை.
ம்.
எந்த ஒரு மனுஷன் புல்லு மாதிரி இருக்கிறானோ, புல்லு தென்னை மரம் வந்து புயலில் விழுந்துருது, புல்லு வந்து புயல் அடித்தாலும் அது அப்படியே த மிந்து எந்திரிச்சுக்குது.
ம். அப்படியே.
பெரியவங்க சொன்னது தான். எப்போ நீங்கள் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறீங்களோ அப்போ வாழ்க்கை கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடுது.
ம்.
எப்போது பிடிவாதமாக இப்படித்தான் என்று இருக்கிறீர்களோ அப்போது வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் வருது. இதை கண்டக சனிக்கு உதாரணமாக சொல்லலாம்.
கொடுத்துரும்.
கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் ஒரு ஏழாம் இடத்துல வரக்கூடிய சனியால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனாலும் நான் ஒன்று சொல்லுவேன், சனி மட்டும் கிரகம் இல்லை, மற்ற எட்டு கிரகங்களில் ஏழு ஆறு கிரகங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டு வருஷம் சாதகமான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. பெரிய கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காது. கணவனுடைய ஆரோக்கியம், மனைவியுடைய ஆரோக்கியம், மனைவியுடைய பொருளாதார நிலைமை, கணவனுடைய பொருளாதார நிலைமை, இது மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி ஏழாம் இடத்து சனியால் வரும். புருஷன் இப்படி ஏதாவது செய்கிறாரோன்னு எல்லா பெண்களுக்கும் சந்தேகம் வரும்.
சந்தேகம்.
கன்னிராசிக்கா கன்னிராசிக்காரர்களுடைய மனைவிகள் சந்தேகப்படுவார்கள்.
ஓ.
எனக்கு தெரியாமல். அதே நேரத்தில் கணவன் வந்து மனைவியை சந்தேகப்படுறது நடக்கும்.
நடக்கும்.
எனக்கு தெரியாமல் அண்ணா அக்காளுக்கு ஏதாவது தூக்கி கொடுத்துட்றாங்களோ, அவங்க வீட்டுக்கு எதனா செய்கிறாங்களோ, இவங்க வீட்டுக்கு எதனா செய்கிறாங்களோ, இந்த மாதிரி குடும்பத்தில் குழப்பங்கள் வரும்.
ம்.
எனக்கு ஒரு ஜோதிட ரீதியாக எப்போவுமே நான் அட்வைஸ் பண்ணாதவன். There is no suggestion in astrology, only prediction சொல்லக்கூடியவன்.
ம். ம்.
அப்படிப்பட்ட நானே என்ன சொல்லுவேன்னா, மூன்றாம் மனிதர்கள் இந்த சகுனி வேலை பார்க்குறவங்கள குடும்பத்தில் இனிமேல் நம்பாதீங்க கன்னிராசிக்காரங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்கின்ற விதமாக புருஷன் இதை பண்ணாரா, பொண்டாட்டி இதை பண்ணாங்களா அப்படிங்கிறத மற்றவங்கள்ட்ட கேட்டு இதை பண்ணுறதை விட நீங்களே தீர விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பம் குடும்ப ஒற்றுமையை குலைக்கக்கூடிய அமைப்பு, தேர்ட் பார்ட்டி ஏதாவது ஒன்று சொல்லி கோல் மூட்டி ஏதாவது பண்ணக்கூடியதை பண்ணுவார்.
ம். தீர விசாரிப்பது கரெக்ட்.
மற்றபடி பெரிய விஷயங்கள் எதுவும் இருக்காது. ஹெல்த் இஷ்யூஸில் சின்ன சின்ன விஷயங்கள் வரும்.
வரும்.
கணவனை பற்றி கவலைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அறுபது வயசான கணவருக்கு அப்படியா இருக்குது இப்படியா இருக்குன்னு ஏதாவது பிரச்சனைகள் வரும். பொதுவாகவே கண்டகச்சனி என்பது ஏழாம் பாவகத்தை பாதிக்கக்கூடியது. பார்ட்னர்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு போன்ற விஷயங்களில் கெடுதல்கள் வரும்.
ம். ம்.
கூட்டு தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுலேயும் வந்து அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு நம்ப வேண்டாம், தீர விசாரிச்சுக்கோங்க. நட்புகளில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவு தான் நட்பு.
கலைவு தான் நட்பு.
இங்கே ஃப்ரெண்டு உங்களை கண்டாலே இப்படி ஓடி போவார்.
ஓ.
அப்போ ஃப்ரெண்டால் ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும்.
வரும்.
அப்போ இவர் போய் ஃப்ரெண்டுன்னு நினச்சோமே, இவரை போய் உயிர் நண்பர்னு நினச்சோமே, இவர் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு கணவன் நட்பு உறவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வியாபார விஷயங்கள்ல கொஞ்சம் சுணக்கங்கள், நீங்களே கொஞ்சம் சோம்பேறியாவீங்க. உக கன்னிராசிக்காரர்களுக்கு சோம்பல் வரப்போகிறது.
ம்.
ஒரு நிலையில் எந்திரிச்சிட்டு எந்திரிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும்.
ம்.
இதை இன்னைக்கு பண்ணலாம், எதையும் ஒத்தி போட வைப்பார் கண்டகச்சனி.
ஓ.
மனுஷன் வந்து உண்டு சரியோ தப்போ டக்குன்னு do it, அதை செஞ்சுட்டா தான் அவனுக்கு வாழ்க்கை.
ம்.
அதை செய்ய விடாமையே தடுக்கக்கூடியவர்.
ம்.
ராசியை பார்க்குறாரு இல்லையா, நெகட்டிவ் தாட்ஸ் வரும்.
ம்.
இதை இப்படி பண்ண வேண்டாம், அதை இப்படி பண்ண வேண்டான்ற மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வரும். ஆக ஏழாம் இடத்து சனி பெரிய அளவில் பொருளாதார பிரச்சனைகளெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. நம்முடைய உணர்வுகளை பாதிக்கக்கூடிய, நம்ம கொஞ்சம் பிடிவாதம் பண்ணக்கூடிய, நமக்கு கணவன் மனைவியிடையே கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய, எரிச்சலை உண்டாக்கக்கூடிய, நிதான போக்கை கொடுக்கக்கூடிய, நிதானம் சுறுசுறுப்பாக இருக்கிற நான் வந்து டல்லாயிட்டனால ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, நான் கொஞ்சம் வேகமாக ப ஆக்டிவாக பண்ணணும்னு நினச்சாலும் என்னுடைய உடம்பு ஒத்துழைக்கணும் இல்லையா, அந்த உடம்பு ஒத்துழைக்காத சில விஷயங்களை அவர் செய்வார்.
ஆ. ம்.
மற்றபடி வந்து ஏழாம் இடத்து சனி பெரிய அளவில் சோதனைகளை கொடுப்பார் அப்படின்னு சொல்ல மாட்டேன். மற்ற கிரகங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமான தன்மையில தான் இருக்குது.
சாதகமா இருக்கு.
ஆகவே ஒரு அறுபது மார்க்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு நன்றாகத்தான் இருக்கிறது கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த sanipeyarchi, ஏழாம் இடத்துல வரக்கூடிய sanipeyarchi.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now. Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.